கட்டுரை: திரு.சக்கரையும் திரு.ஆரியாவும். சித்திரபுத்திரன். திரு.சக்கரை செட்டியார் அவர்கள் ஹிந்துவாயிருந்து கிறிஸ்துவராக மதம் மாறியவர். அவர் சென்னை திருவாளர்கள் ஓ தணிகாசலம் செட்டியார், ஓ கந்தசாமி செட்டியார் ஆகியவர்களுக்கு நெருங்கின உறவினராய் இருந்தவர். பி ஏ பி எல் பட்டம் பெற்ற வக்கீல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறில், அதாவது ஏறக்குறைய இருபது வருஷங்களுக்கு முன்னிருந்தே அரசியல் துறையில் இறங்கினவர். வங்காள பிரிவினையின் காரணமாக இந்தியாவெங்கும் ஏற்பட்ட சுதேசி கிளர்ச்சியின் போதே திரு.சக்கரை செட்டியாரும் திரு சுரேந்திரநாத் ஆரியாவும் சென்னை மாகாணத்தில் தமிழ்நாட்டில் மேடை மீதேறி தைரியமாய் பிரசங்கம் செய்த பார்ப்பனரல்லாத வீரர்கள். தேசத்தின் உழைப்பிற்காகவும் உழைத்ததின் பலனாகவும் தங்கள் தங்கள் வரும்படிகளை விட்டவர்கள். உண்மை தேசாபிமானம் என்பது இவ்விரு கனவான்களுக்கும் இல்லாதிருந்து பார்ப்பனர்கள் போலும் மற்றும் இரண்டோரு பார்ப்பனரல்லாதாரைப் போலும் வயிற்று பிழைப்பு தேசாபிமானிகளாய் இருந்திருந்தால் திரு.சக்கரை செட்டியார் வயிற்று பிழைப்பு தேசாபிமானத்தால் ஜட்ஜி ஸ்தானம் பெற்ற பார்ப்பனர்களுக்கு முன்னாலேயே ஹைகோர்ட் ஜட்ஜியாகியிருப்பார். அதுபோலவே திரு ஆரியாவும் மாதம் ஒன்றுக்கு ரூபாய் ஆயிரம் ஆயிரத்தைநூறு சம்பாதிக்கும் உத்தியோகத்தில் இருப்பார். திரு ஆரியா அவர்கள் தனது உத்தியோகத்தை விடுங்காலத்தில் மாதம் எழுநூறு ரூபாய் சம்பளமும் முன்னூறு ரூபாய் படியும் வாங்கிக் கொண்டிருந்தவர். இருவரும் தேச நன்மையின் பொருட்டு இங்கிலாந்து முதலிய ஐரோப்பிய நாட்டிற்குச் சென்று அரசியல் இயக்கங்களின் போக்கை அறிந்து வந்தவர்கள். இன்னும் திரு ஆரியா அவர்கள் மாதம் ஒன்றுக்கு நூற்று ஐம்பது ரூபாய் வாடகை பங்களாவில் குடியிருக்கிறார். அவரது பங்களாவில் உள்ள பூச்செடிகளுக்கு தண்ணீர் வார்க்க மூன்று நான்கு ஆள்களை வைத்திருக்கிறார். ஐரோப்பியர் முறையில் தனது வாழ்க்கையை நடத்துகிறார். அவரது மனைவியார் ஐரோப்பாவில் வசித்துக் கொண்டிருக்கிறார். ஜெயில் என்றால் பொதுஜனங்கள் பயந்து நடுங்கின காலத்தில் சுமார் இருபது வருஷம் கடின காவல் தண்டனை விதிக்கப்பட்டு பிறகு பல காரணங்களால் அந்த தண்டனைகள் குறைந்து ஐந்து வருஷ காலத்திற்கு குறையாமல் கடின காவல் தண்டனை அடைந்தவர். ஜெயிலில் மாவு அரைத்தவர், தோட்ட வேலை செய்தவர். திரு.சக்கரை செட்டியார் தண்டனை அடையவில்லையானாலும் ஏறக்குறைய திரு ஆரியாவைப் போலவே சுகபோகத்தில் இருந்தவர். இவ்வாறு பீடும் பெருமையோடு இருந்த இவ்விருவர்கள் நிலைமையும் ஐயங்கார் ராஜ்யத்தில் எப்படி மதிக்கப்படுகிறது என்பதை யோசித்துப் பாருங்கள். அப்பொழுதுதான் பார்ப்பனரல்லாத ராஜ்யவாதிகள் பார்ப்பனரைக் கண்டால் ஏன் பயப்படுகிறார்கள், ஏன் குட்டிக்கரணம் போடுகிறார்கள் என்பது வெளியாகும். பார்ப்பன ஆதிக்கத்திற்கு எதிரிடையாய் தீவிர தேசியவாதிகளான டாக்டர் நாயர், சர் தியாகராய செட்டியார் ஆகியவர்களால் காணப்பெற்ற ஜஸ்டிஸ் கட்சி என்னும் பார்ப்பனரல்லாதார் இயக்கத்தை ஒழிக்க பார்ப்பனர்களால் உண்டாக்கப்பட்ட சூழ்ச்சிக்கு அனுகூலமாக பார்ப்பனரல்லாதாரிலேயே சிலர் வேண்டுமென்று பார்ப்பனர்களால் போடப்பட்ட வலையில் திருவாளர்கள் திரு we Kalyanasundara Mudaliar, doctor Varadarajulu Naidu முதலியவர்கள் சிக்கினது போலவே நமது சக்கரை செட்டியாரும் அதில் அகப்பட்டு கொண்டதோடு அல்லாமல் ஜஸ்டிஸ் கட்சியை தூற்றும் வேலையை திரு முதலியாரும் டாக்டர் நாயுடுகாரும் தமிழ்நாட்டோடு தமிழ் மக்களிடத்தோடு நின்றார்கள். ஆனால் திரு சக்கரை செட்டியாரோ இந்த பார்ப்பனர்களுக்காக இந்தியாவை விட்டு ஐரோப்பிய தேசம் போய் லண்டன் பட்டணத்தில் உள்ள ஆங்கிலேய மக்கள் வரை சென்று பாடுபட்டவர். இப்படிப்பட்ட கனவான்களான திரு சக்கரை செட்டியார், திரு ஆரியா ஆகிய இருவர்களையும் நன்றியறிதலுள்ள பார்ப்பனர்கள் என்ன செய்தார்கள் என்பது நமதருமை தமிழ் மக்கள் கொஞ்சம் அறிய வேண்டாமா? திரு ஆரியா அவர்களை காங்கிரசிலிருந்து தீர்மான மூலமாய் விரட்டுவதோடு அல்லாமல் காலிகளை விட்டு உதைக்கும்படியும் செய்தார்கள். திரு சக்கரை செட்டியாரை பற்றியோ என்றால் சென்னை கார்ப்பரேஷனில் பார்ப்பனர்கள் ஸ்தானம் பெறும் வரை திரு செட்டியாரை சுயராஜ்ய கட்சித் தலைவராய் வைத்து ஏழை ஒட்டர்களை ஏமாற்றி பார்ப்பனர் கார்ப்பரேஷனுக்கு வரும்படி செய்து அவர்கள் உள்ளே வந்தவுடன் திரு சக்கரையை சுயராஜ்ய கட்சி தலைவர் பட்டத்திலிருந்து தள்ளி அந்த ஸ்தானத்தை பாஷ்யம் ஐயங்கார் என்கிற ஒரு பார்ப்பனருக்கு பட்டம் கட்டி திரு சக்கரைக்கு வாக்களித்திருந்த கார்ப்பரேஷன் தலைவர் பதவியையும் அவருக்கு கொடுக்காமல் மோசம் செய்ததோடு அல்லாமல் அடியோடு ராஜ்ய வாழ்விலிருந்தே அவரை டிஸ்மிஸ் செய்துவிட்டார்கள். இதன் காரணம் என்ன? அடிக்கடி புது ஆட்களைச் சேர்த்தால்தான் இவர்கள் காலை கழுவிக்கொண்டே இருக்க சம்மதிப்பார்கள். பழைய ஆட்கள் கொஞ்ச நாள் போய்விட்டால் இவர்கள் யோக்கியதையே அறிந்து கொள்ளுகிறார்கள். ஆதலால் பழைய ஆட்களை கொஞ்சமும் வைத்திருக்க மாட்டார்கள். உதாரணமாக இப்போது புதிதாய் வலை போட்டு பிடித்திருக்கும் ஆட்களின் பெயர்களை பார்த்தாலே தெரியவரும். இனி தமிழ்நாட்டுக்கு உண்மையான யோக்கியன், தேச பக்தன், சமூக பக்தன் யாரென்று நாம் அறிய வேண்டுமானால் இந்த பார்ப்பனர்களால் கண்டன தீர்மானம் பெற்றவர்களும் உதைப்பட்டவர்களும் பார்ப்பன காங்கிரசிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்ட பார்ப்பனரல்லாதார்களுமே ஆவார்கள். மேற்படி குணங்களுக்கு எதிரடையானவர்கள் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டுமானால் நமது பார்ப்பனர்களால் பூஜிக்கப்பட்டவர்களே ஆவார்கள். எதுபோல் என்றால் ராஜ்ய காரணங்களுக்காக நமது சர்க்காரால் தண்டிக்கப்பட்டவன் தேச பக்தர்கள் என்று சொல்லுவதும் சர்க்காரால் பெரிய பட்டங்களும் பதவிகளும் அடைந்தவர்களை தேச துரோகிகள் என்று சொல்லுவது போலவே ஆகும். அல்லாமலும் காட்டில் கிடக்கும் கல்லை சாமியாக்குவதற்கு நமது பார்ப்பனர்களுக்கு சக்தியிருப்பது போலவே தெருவில் ஓட்டு பொறுக்கும் அன்னக்காவடிகளை தேச பக்தர்கள் ஆக்குவதற்கும் நமது பார்ப்பனர்களுக்கு சக்தி இருக்கிறது. ஆதலால்தான் பழைய தலைவர்கள் கழிபடுவதற்கு முன்னாலேயே அந்த பட்டத்திற்கு ஆள்கள் விண்ணப்பம் போட்ட வண்ணமாய் இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நமது ஐயங்கார் கோஷ்டிக்கு இப்போது ஆனந்தத்தை தரத்தக்கதாயிருந்தாலும் இதன் பலன் கடைசியில் கல்கத்தா ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமையைப் போல் விளைந்துவிடுமோ என நம்மை கவலைப்படச் செய்கிறது. இயற்கை தேவியின் திருவிளையாடல்களை நாம் எப்படி அறிய முடியும்? குடியரசுக் கட்டுரை, ஜூலை நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.